அக்னி பிரவேசம் முடியுது. அதன் பிறகு அந்த புட்பக விமானத்தில் ஏறி அவர்கள் கிளம்ப போகிறார்கள். அந்த நேரத்தில் திரிசடை சீதையை தேடி வந்து அவளுடைய பாதத்திலே விழுந்து வணங்குகிறார். இது கடைசியாக நிகழுகிற பிரியா விடை. அந்த நேரத்தில் சீதா பிராட்டி அவளுக்கு சொன்ன அந்த ஆசி என்னவென்றால், நீ எனக்கு தெய்வமாக இருந்து என்னை காப்பாற்றினாய், மூன்று முறை நான் மரணத்துக்குள்ளே போய்விட்டு வெளியே வந்தேன் என்றால் என்னை தூக்கிவிட்ட பெருமை உனக்கு உரியது. என்னை எல்லோரும் தெய்வம் என்று கொண்டாடி கொண்டிருந்தாலும் எனக்கு நீதான் தெய்வம். இப்போது நான் இங்கே கிளம்ப போகிறேன், இந்த இலங்கை தேசத்திற்கு நீ தெய்வமாக இரு, அணங்காக இரு என்று வேண்டிக் கொள்கிறார். கம்பன் கழகத்து தலைவர், செயலாளர், பொருளாளர், அன்பிற்கினிய மற்ற அங்கத்தினருடைய திருப்பாதங்களை எல்லாம் என்னுடைய தலை மீது வைத்துக் கொள்ளுகிறேன். இந்த வருண பகவானுடைய அந்த தாக்குதலை எல்லாம் கடந்து இந்த விழாவை மிகச் சிறப்பாக நடத்தி விட வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்தை முன்னிறுத்தி இங்கே இந்த விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் அத்தனை பேருடைய திருப்பாதத்திலும் என்னுடைய தலையை வைத்து வணங்குகிறேன். இது உலகத்தில் எங்கும் நடக்காது. இத்தனை இடர்பாடுகளுக்கு இடையே காலுக்கு அடியில ஒரு நான்கடி தண்ணீர் இருந்தது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. எத்தனை முயற்சி, எவ்வளவு, இத்தனை எதற்காக நடக்கிறது என்றால், இங்கே இந்த போபாலிலே கம்பன் கழகத்தை நடத்த போகிற அன்பிற்கினிய இனியவர் சொன்னாரே, அதை போல என்னை அங்கிருந்து போபாலிலே இருந்து இங்கே கொண்டு வந்தது கம்பன். கீழேயும் ஈரம் மேலேயும் ஈரம், நாங்கள் தாங்கி நிற்போம் என்று நம்மை இங்கே இருக்க வைத்திருப்பதும் கம்பன் தான். அந்த வகையில் மிக சுருக்கமாக பேச வேண்டும் என்று தம்பி கேட்டுக்கொண்டார்கள். இங்கே ஒரு செய்தியை மட்டும் பதிவு செய்து அடுத்து நான் என்னுடைய பேச்சுக்குள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன். ஒரு மனிதனை அளவீடு செய்வதற்கு இரண்டு வழிகள் இருக்கு. ஏன்னா நம்ம சமூகத்தோடு தொடர்பு கொள்ளுகிற போது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முகமுடி அணிந்து கொண்டிருக்கிறோம். ஒருவர் நல்லவரா கெட்டவரா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இரண்டு சோதனைகளை நிகழ்த்தினால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது உளவியல் அறிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள், பலருக்கும் தெரிந்த உண்மை. ஒன்று, பதவியை கொடு, ஒருத்தர் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம், உண்மையான இயல்பு என்னன்னு தெரிஞ்சிரும். இரண்டாவது, நெருக்கடியை கொடு, எல்லையில்லாத துன்பத்தை கொடு, அப்பவும் அவர்களுக்குள்ளே மறைத்து வைத்திருக்கிற அந்த மனித உருவம் என்பது வெளிப்பட்டுரும். பதவியை கொடுத்தும் இந்த உலகத்தில் மாறாமல் இருக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்தவன் யாருன்னா பரதாழ்வார். பரதாழ்வார் கற்றுக் கொடுத்தார். அவருக்கு ரெண்டு பேர் சான்றிதழ் கொடுத்தாங்க. ஒருத்தன் குகன், கண்களிலே கண்ணீர் வடிய வடிய சொல்லுகிறான், நான் தொலைவிலே உன்னை பார்த்து உன்னை பகைத்தேன், எதிரி என்று நினைத்தேன், உன்னை கொல்ல நினைத்தேன். அருகிலே வந்த பிறகுதான் பண்பிலே நீ உயர்ந்து நிற்கிறாய். நான் சொல்லுகிறேன், என் தலைவன் என் தெய்வன் ராமன், உன் முன்பு ஆயிரம் ராமர் நின்றால் கூட ஒருவர் ஆக முடியாதப்பா என்று கைகளை தலைக்கு மேலே வைத்து சொன்னான். முதல் சான்றிதழை பெற்றான். இரண்டாவது சான்றிதழ், ராமாயணம் முடிய போகிற நேரத்தில் தன்னை முடித்துக் கொள்ள துணிந்தான் பரதன். சொன்ன நேரத்தில் வரவில்லை என்றால் நான் மும்முறை வலம் வந்து இந்த தீக்குள்ளே நான் இறங்குவேன் என்று இரண்டாவது அக்னி பிரவேசம். முதலில் ஒன்று அங்கே முடிந்தது, இரண்டாவது அக்னி பிரவேசம். அப்போ ராமனை பெற்ற பரதனை வளர்த்த கோசலை சொல்லுகிறாள், அப்பா லட்சக்கணக்கான ராமர் கூட உன் முன்னாடி நிக்க முடியாது ஐயா, உன்னுடைய தியாகத்துக்கு முன்னாடி நிக்க முடியாது ஐயா என்று கோசலை சொன்ன அந்த சான்றிதழையும் பரதன் பெற்றான் என்றால் நமக்கு பரதன் தான் வழிகாட்டி. கம்பர் காட்டுகிற வழியில் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா என்று பிற்காலத்தில் கவிஞர் பாடியதனுடைய நுட்பம் அதுதான். பதவியை கொடுத்தா ஒருவருக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கிற மனிதர் வெளியில வந்துருவார். அடுத்து இரண்டாவது இருக்கிறது நெருக்கடி. சீதைக்கு வந்தது. சீதைக்கு வந்த மாதிரியான நெருக்கடி ராமாயணத்தில் எந்த பாத்திரத்துக்கும் வரல. முதல் நெருக்கடி சூழ்ச்சியினால் கடத்தப்பட்டார். அது எம்மாதிரி சூழ்ச்சி? தன்னுடைய கணவனுடைய குரலிலேயே மரண ஓலம், இலக்குவா சீதா என்று மரண ஓலம் வருகிற போது அந்த நேரத்தில் அவள் அங்கிருந்து சூழ்ச்சியினால் கடத்தப்படுகிறாள் என்றால் அங்கிருந்து நேராக அசோகவனத்திலே வந்து அவள் சிறை வைக்கப்படுகிறாள். அது பேர் பாருங்க, சோகம்னா துன்பம்னு அர்த்தம், அசோகம்னா துன்பம் இல்லாத இடம்னு அர்த்தம். சீதை அங்கே சிறை வைக்கப்பட்ட உடனே அது சோகம் நிறைந்த வனமாக மாறி போயிட்டு, சாதாரண சோகம் இல்லை. அந்த இடத்தில் அந்த அம்மா இருக்கும்போது என்னென்ன இன்னல்களை அனுபவித்தார்கள் என்றால், கொடிய புலிகளுக்கு நடுவே மாட்டிக்கொண்டு விழிக்கிற ஒரு அச்சம் மிகுந்த பெண்மானை போல் அவர்கள் இருந்தார்கள் என்று சொல்கிறார். இன்னொரு குறிப்பை நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். இலங்கைக்கு சென்று உயிரோடு திரும்பிய முதல் பெண்மணி யார், முதல் மனித உயிர் யாருன்னா சீதா பிராட்டி தான். இலங்கைக்கு சென்று உயிரோடு திரும்பிய முதல் குரங்கு எதுன்னா அனுமன் தான். என்ன காரணம்னா, இலங்கையில இந்த மனிதனும் கிடையாது, குரங்கும் கிடையாது. ஏன் தெரியுமா? இரண்டுமே அவர்களுடைய விருப்ப உணவு. உள்ள போனா வெளியே விட மாட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேர் தான் அங்கிருந்து வெளியே வந்தார்கள் என்று பார்க்கிறோம். சீதைக்கு நெருக்கடி, முதல் நெருக்கடி கடத்தப்பட்டது. எங்க புதிய சூழல், எங்க பார்த்தாலும் அரக்கிகள். அரக்கிகளை அவ இருக்கிற கற்பனை கூட செஞ்சதில்லை. ஒருத்திக்கு கண்ணு நெத்தியில இருக்குங்க, வேற எங்கேயும் இல்லை. ஒருத்திக்கு எட்டு கை இருக்கு, ஒருத்திக்கு பத்து வாய் இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல, பார்த்து நடுங்குகிறாள்.
அடுத்து சீதை கடத்தப்பட்ட அந்த சூழல்ல இருந்து, தண்டகாரண்யத்தில இருந்து அடுத்து யுத்தகாண்டத்தினுடைய நடுப்பகுதி வரையில் ஏறக்குறைய பத்து மாதங்கள் அக்னி பிரவேசம் வரையில் சீதை அடைந்த துன்பத்தை ஒரே பாட்டுல சொல்லிட்டு போறார் கம்பர். பனிரெண்டு விதமான துன்பங்களை தொடர்ந்து அவள் அனுபவித்தாள். விழுதல், விம்முதல், மெய்யுற வெதும்பல், வெறுவல், எழுதல், ஏங்குதல், இறங்குதல், ராமனை எண்ணி தொழுதல், சோறுதல், துளங்குதல், துயருழந்து உயிர்த்தல், அழுதல். பத்து மாசமா இதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அன்றி மற்ற அயல் ஒன்று செய்வது அறியாள். இப்படிப்பட்ட மிகப்பெரிய துன்பத்துக்குள்ளே சீதா பிராட்டி இன்னல் பட்டு கொண்டிருக்கிற போது அந்த அரைக்குகளுக்கு மத்தியிலே இருந்த வீடணனுடைய இளம் அந்த மகள் தான் யாருன்னா திரிசடை. இந்த பேரே பாருங்க, திரிசடை. திரிசடை என்கிற பெயர் சிவனுக்கு மிக உகந்த வில்வ இலையினுடைய அடையாளம். ஒரு வில்வ கொத்தை எடுத்தோம்னா மூன்று இதழ்கள் அதுல இருக்கும். அந்த பெயரை தான் வச்சிருக்காங்க. கம்பரை பொறுத்த, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான், நிறைய பேராசிரியர்கள் ஆய்வு செய்கிற அறிஞர்கள்லாம் இருக்கீங்க, நான் எங்கேயும் படிக்கல, இதை தோன்றுவதை சொல்லுகிறேன். கவி சக்கரவர்த்தி கம்பரை பொறுத்தவரையில் திரிசடை மீது ஒரு எல்லையில்லாத அன்பும் மரியாதையும் இருக்குங்க. ஏன்னா மூல கதையில கூட நீங்க பாத்தீங்கன்னா அங்க திரிசடைக்கு கொடுக்காத முக்கியத்துவத்தை கம்பர் அதிகமாக கொடுத்திருக்கிறார். என்ன காரணம் நான் எண்ணி பார்க்கிறேன். என்ன காரணம்னா அந்த பெயரிலேயே அவருக்கு ஏதோ ஒரு மரியாதையும் அன்பும் பக்தியும் இருக்கு. காரணம் திரி விட்டுருங்க, சடை சடை சடைய போல சடைய போல. ஏன்னா அந்த பாத்திரத்தை பார்த்து பார்த்து செதுக்கிருக்கிறாங்க கம்பர், பார்த்து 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 செதுக்கிருக்கிறாங்க. அப்போ இந்த திரிசடை என்கிற அந்த கதாபாத்திரம் அவ சீதை இடத்திலே வந்து என்னன்னா, அதுவும் அழகா கம்பர் சொல்லுவாரு, ஆயிடை திரிசடை என்னும் அன்பினால் தாயினும் இனியல். இது கம்பருடைய வார்த்தைங்க, அறிமுகப்படுத்தும் போதே தாயினும் இனியல் தூய. அடுத்து சொல்றாங்க, இனிய சொல் சொல்லும் இருந்தனல் திரிசடை என்னும் இன்சொல் திருந்தினாள். இதான் முதல்ல அறிமுகப்படுத்துறது. இனிமையாக பேசுகிற பண்பு உடையவளாக இருக்கிற அவள். எங்கெல்லாம் இடர்பாடு வந்தது சுருக்கமா நான் சொல்லிடுறேன், நேரத்தினுடைய இடர்பாடு கருதி. எங்கெல்லாம் இடர்பாடு வந்தது? முதல் இடர்பாடு கடத்தப்பட்டது. இரண்டாவது இடர்பாடு என்பது எப்படியாவது இவள் உள்ளத்துக்குள்ளே சப்கான்சியஸ் மைண்ட்ல நுழையணும். ஏன்னா மேலோட்டமாக பார்க்கிற போது சீதை அசைகிற மாதிரி தெரியல, சொன்ன சொல்லுக்கு கட்டுப்படுகிற மாதிரி தெரியல. அவளுடைய ஆழ்மனத்துக்குள்ளே போய் அச்சத்தை உண்டு பண்ணணும், ஆழ்மனத்துக்குள்ளே போய் நம்முடைய கருத்தை விதைக்கணும். அப்போ அங்க அந்த அரங்க அரண்மனையிலே இருக்கிற அந்த மந்திர ஆலோசனை மையத்துல ராவணன் ஒரு கூட்டம் போடுகிறான். அந்த இடத்துல அவனுக்கு உறுதுணையாக ஒரு அமைச்சனை போல ஒரு அரக்கன் வரா. அவன் சொல்றான், நான் ஒரு யோசனை சொல்லுகிறேன். மகோத்ரன் என்று அவனுக்கு பெயர். அவன் சொல்றான், ஒன்னும் இல்லை, எல்லா பெண்களுக்குமே அப்பா மேல ரொம்ப அதிக பாசம் இருக்கும். ஏன்னா கணவன் ரொம்ப முக்கியம், அப்பா மேல அதிக பாசம் இருக்கும். அதனால மாயா ஜனகன் மந்திரத்தினால் ஒரு ஜனகனை செய்து கைது செய்து கொண்டு வந்து இவள் முன்னால் நிறுத்தினாள். அவரையே சொல்ல வைத்தால் நிச்சயமாக இவளுடைய மனம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிற போது அங்கே கைது செய்யப்பட்ட அந்த மாயத்தன்மையுடைய ஜனகன் வருகிறான். சீதை துடிக்கிறாள், அழுகிறாள், புரளுகிறாள். என்னால் இந்த குலத்துக்கு மிகப்பெரிய கேடு வந்ததே என்று புலம்புகிறாள். எப்படிப்பட்டவர் என்னுடைய தந்தை, உலகம் போற்றுகிற மகான், இன்று இங்கே வந்து கையை கட்டி காலிலே விழுகிற ராவனுடைய காலிலே விழுகிறார். அதை பார்த்து வெந்து போய் மனம் வெந்து போய் இருக்கிற போது திரிசடை சொல்லுகிறாள், அம்மா, இது உண்மையிலேயே உன்னுடைய தந்தை கிடையாது. இவன் மருத்தன் என்கிற அரசன், மருத்தன் என்கிற அரசன் இங்கே மாயத் தோற்றத்திலே வந்திருக்கிறான் என்று ஒரு சொல்லிலேயே சீதையினுடைய கண்ணீரை மொத்தமாக துடைத்தெறிகிற ஒரு மகத்தான பாத்திரமாக அந்த இடத்தில் பார்க்க முடிகிறது. இரண்டாவது முயற்சி அது என்ன அப்படின்னா, அந்த இந்திரஜித்தன் மறைந்திருந்து செலுத்திய அந்த வீரியம் மிகுந்த அந்த அம்பினால் அங்கே இருக்கக்கூடிய அனைவருமே, அனுமன் உட்பட, அதே நேரத்தில் வீடணன் உட்பட அத்தனை பேருமே அங்கே மயங்கி கிடக்கிறார்கள். அடுத்து அங்கே வந்த ராமன் அவரும் மயக்கத்துக்கு உள்ளாகிறார். இது தவறாக அரக்கர்களால் புரிந்து கொள்ளப்படுகிறது. அனைவரும் மாண்டு போய்விட்டார்கள். அந்த செய்தி ராவணனுக்கு போய் சேருகிறது. உடனே ராவணன் சொல்லுகிறான், களத்துக்கு சீதையை கொண்டு வா. களங்கான் சீதை களங்கான் படலம். புஷ்பக விமானத்திலே ஏற்றி வருகிறார்கள். சீதை பார்க்கிறார். அது ஏற்கனவே அவள் மூளையில செலுத்தப்பட்ட பதிவு செய்யப்பட்ட கருத்துங்கிறதுனால அதுதான் உலகத்துல தெரியும். நம்ம என்ன நம்புகிறோமோ அதான் நம் கண் முன்னாலே தெரிவதை போல ஒரு மாயத் தோற்றம் தெரியும். உன் கணவர் இறந்து விட்டால், வானரங்கள் இறந்து விட்டன, அனுமன் இறந்து விட்டான், அதே நேரத்தில் இலக்குவன் இறந்து விட்டான்னு சொல்லி அழைத்து கொண்டு வருகிற காரணத்தினால் சுய நினைவு இல்லாமல் அத்தனை பேரும் களத்திலே இருக்கிறார்கள். பாத்திர மாத்திரத்தில் சீதா பிராட்டி நம்பிவிட்டார். அடுத்து சீதை ஒரு முடிவுக்கு வருகிறாள். நானும் என்னை மாய்த்துக் கொள்கிறேன் என்று கீழே குதிக்கப் போகிற நேரத்தில் திரிசடை சீதையை கட்டி அணைத்து காதருகிலே சென்று ஒரு செய்தியை சொல்லுகிறாள். அம்மா, மனதிலே வைத்துக்கொள், இது தெய்வத்தன்மை உடைய வாகனம்.
இதில் மங்கள நான் இழந்தவர்கள் ஏற முடியாது, கணவனை இழந்தவர்கள் ஏற முடியாது. உன்னை சுமந்திருக்கிறது என்றால் ராமன் உயிரோடு தான் இருக்கிறான். உன்னால் ஆசீர்வதிக்க சிரஞ்சீவியாக இரு என்று ஆசீர்வதிக்கப்பட்ட அனுமனுக்கு மரணம் வருமா? அப்படியே நிதானத்துக்கு அழகாக நகர்த்தி கொண்டு வருகிறார். ஒவ்வொரு நிகழ்வாக யாரும் இறக்கவில்லை, கவலைப்படாதே, இது மாய உலகம், அத்தனையும் மந்திரத்தால் நிகழ்ந்திருக்கிறது. உனக்கு மாரிசன் நினைவு இருக்கிறதா? மாரிசன் நினைவு இருக்கிறதா? மாயா ஜனகன் நினைவு இருக்கிறதா? இங்கே எல்லாமே மாயம், தைரியமாக இரு, நீ நினைத்தபடி எல்லாம் நடக்கும். உடனே அம்மா சொல்றாங்க, சீதா நீ தெய்வ பெண், நீ சொன்னதனால்தான் இவ்வளவு நாள் உயிரோடு இருக்கிறேன். இந்த வாக்குறுதியை சீதாதேவி கொடுப்பது போர்க்களம், போர்க்களத்தில் கொடுக்கிறாள். இன்னும் ஒரு நாள் உயிரோடு இருப்பேன், இவ்வளவு நாள் உன்னுடைய சொல் என்னை காத்து நின்றது, இன்னும் ஒரு நாள் உயிரோடு இருப்பேன் என்று சொன்னால் சீதையை பல இன்னல்களுக்கு பிறகு மீட்டது ராமனா என்றால் ஆம், அதற்கு முன்பாக உயிரோடு மீட்டது அன்னை, என் குலதெய்வம். இனி உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும் என்றால் தைரியமாக நீங்கள் வையுங்கள். இன்றைக்கு உலகத்தில் எல்லா வீடுகளிலும் எல்லா அலுவலகங்களிலும் திரிசடை தேவைப்படுகிறார். எங்கெல்லாம் பெண்கள் கண்ணீர் வடிக்கிறார்களோ அங்கே எல்லாம் திரிசடை தேவைப்படுகிறாள். ஆகையினால் அன்னையின் அன்னையாக, தெய்வத்தின் தெய்வமாக கொண்டாடப்படுகிற திரிசடையை கொண்டாடுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.